காலையில் எழுந்தோடனே சரி இவங்களுக்கு யார் யாருக்கு என்ன பண்ணணும், என்ன சமையல் பண்ணணும், யார் யாருக்கு ஊருக்கு அனுப்புகிறவங்களுக்கு என்ன அவங்களுக்கு பாடங்களை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கான ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நினைக்கிறவங்க வந்து சாதாரணமாக எல்லா குடும்பத்துலையும் இருக்கிறது. அது வந்து ஒரு பிரிவில் இருக்கிறவங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு இன்ஜினியராகவோ இல்லை டாக்டராகவோ வந்து அந்தந்த சப்ஜெக்டில் அவங்களுக்கான பிரச்சனை இருக்கும். ஒரு டாக்டர் வந்து ஒரு வேலையை பார்க்க போகிறாரு அப்படின்னும் பொழுது, ஓ இன்றைக்கி என்னென்ன கேஸ் பார்க்கணும், அதுக்கு என்னென்ன ஏற்பாடு அங்கே நடந்திருக்கு, அதுக்காக நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த ஒரு டாக்டர் பிளான் பண்ணுவார். ஒரு இன்ஜினியராக இருந்தால், ஓ இன்றைக்கி பில்டிங் பண்ணுறோமா, அந்த பில்டிங்கில் என்னென்ன ப்ரா விஷயம்லாம் அங்கே நடந்திருக்கு, அங்கே என்ன மெட்டீரியல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, எல்லாம் நடக்கும், அதுக்கு என்ன விஷயம், அதுக்கான ஏற்பாடுங்க பண்ணுறது, அதுக்கான விஷயங்களை வந்து முதல்லயே ஃபோன் பண்ணி ஏற்பாடு நடந்துருச்சான்றது கேட்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அந்த துறையில் சார்ந்த விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாம் மீறி வீட்டு உள்ளே உக்காந்துருக்காங்க நாலு பேர், இல்லை வேறு வேறு வேலைக்கு போக முடியாதபடி சில பிரச்சனைங்க வந்து வீட்டில் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம இருக்க வீட்லேயோ அல்லது நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலத்துலையோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என்ன இந்த இடம் பெருசாக இருக்குது, இந்த காம்பவுண்டு எங்களுதுல வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக டீல் பண்ணுவாங்க. டீல் பண்ணுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. அதிகபட்சம் பேர் இந்த மாதிரியான விஷயங்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேலும் நிலம் வச்சிருக்கவங்களுக்கும் இதே போல் பிரச்சனைங்க இருக்குது. சாதாரணமான வீடுகள் இருக்கவங்களுக்கு கூட அவங்களுடைய வீட்டு மனை பிரச்சனையில் பட்டாவோ இல்லை அடங்கலோ ஏதோ ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதில் வந்து சரியாக வந்து லோன் அப்ளை பண்ண முடியல, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தினமும் அந்த பிரச்சனை வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாங்கள் சமூக நிகழ்வுகளில் பார்த்து பல விஷயங்களை அப்ரோச் பண்ணும்போது இங்கே இருக்க அடிப்படையான நிலம் பற்றிய புரிதலுக்கான எந்த ஒரு நாலேஜும் முழுசாக இல்லாதது தான் காரணன்றதை நான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கே அந்த விஷயம் வந்து அதிகமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. சரி, ஒரு சாதாரணமாக போகும்போது ஒரு இடத்துக்கு ஒரு அடங்கலோ சிட்டாவோ வாங்குறது சாதாரணமாக விஷயமா தெரியும். அதை வந்து அது பெரிய அளவு பராக்கிரமம் பண்ணி வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் தான் இருக்குது. ஆனாலும் சில இடங்கள்ல சில சிக்கல்கள் இருக்கும் பொழுது விஏஓ அல்லது சம்மந்தப்பட்ட அடங்கல் எக்ஸ்ட்ராக்ட் வாங்குறதுக்கான விஷயத்தில் ஒரு டிடிஓ இந்த விஷயத்துக்கு ஃபைட் பண்ணும்போது தான் இதில் உண்மையிலே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்து ஒரு ஒரு சாதாரணமான பிரச்சனையை டீல் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு வருது.
அப்படியே வேணா இங்கே எடுக்க சொல்லுவாங்க. என்னங்க? ஆ, இப்படியே இருங்க. இங்கே வந்து பார்த்துக்கிறீங்களா அங்கே? ஆ.
இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து சாதாரணமாக ஒரு அதிகாரிகிட்டயோ இல்லை இந்த அனுபவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலர்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். உனக்கு என்ன வேணும்பா, இதை மட்டும் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற பதிலை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கும். அந்த உனக்கு என்ன வேணுமோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைக்காக நம்ம கொடுக்க வேண்டிய விலை வந்து அலைச்சல் மட்டும் இல்லாமல் பல விதமான செலவுகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நமக்கு வந்து சப்ஜெக்ட் தெரியாமல் தான் இந்த மாதிரியான கஷ்டங்களை நம்ம டீல் பண்ணுறோன்றத என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன்.
இது போன்ற விஷயங்களை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இதே போல் ஈஸி எடுக்கிறது, எவ்வளோ நாளில் கொடுக்கணும், எவ்வளோ நாளில் வரணுன்றது வந்து நிறைய பேர் தெரியாமே கஷ்டப்பட்டு அங்கே போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. பல நாள் போய் போய் வந்து நடுவில் வந்து போக்குவரத்து சிக்கல் மட்டும் இல்லாமல் இதில் வந்து விபத்தில் மாட்டினவங்க ஆட்களும் இருக்காங்க. இதே போல் பழைய டெத் சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா ஒரு உடனே ஒரு பத்து நாளில் வாங்குறதுனா விஏஓ வாங்கிடுறோம். ஒரு வருஷத்தில் வாங்குறதுனா தாசில்தார் ஆஃபீஸ்க்கு ஒரு கிட்ட அதுக்கும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது. ஆனால் பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஒருத்தருக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும், அவங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வாங்கணும் போது அதற்கான அலைச்சல் வேறு விதமாக இருக்குது. இது போன்ற விஷயங்களை வந்து தெளிவு பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து பல விதமான புத்தகங்களை படித்தோம் படித்தோம் அதில் ஒன்றும் அவ்வளோ தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கல. நாளுக்கு நாள் வந்து சட்டங்கள் மக்களுக்கு ஆதரவாக மாறி கொண்டு வர்ற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுதே ஒழிய எந்த விஷயத்துலையும் அது அவ்வளோ சீக்கிரத்தில் மக்களால் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் நாங்கள் வந்து படித்ததில் அந்த நிலம் உங்கள் எதிர்காலம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை பற்றிய விஷயங்களும், அதே மாதிரி ரெண்டாவது பாகத்தில் இருக்கக்கூடிய பதிவுத்துறை ப சார்ந்த சில விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கும்பொழுது பல வேலைகள் வந்து எங்களுக்கு எளிதாக நடந்தது. இதனால் இதே போல் நாங்களும் வந்து பலரை வந்து இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து படித்து அவங்கவுங்க ஏரியாவில் அந்த விஷயத்தை பண்ண சொல்லும்போது சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் வேகமாக முடிஞ்சுது. இந்த ஒரு காரணமாக தான் நிலம் உங்கள் எதிர்காலம் புத்தகம் வந்து அதிகமாக விற்பனையாச்சு. அதே போல் நமக்கே வந்து விஷயம் தெரிஞ்சுதானே ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், ஒரு டிக்கெட் எடுக்கிறோம்னா இங்கே தான் இவ்வளோ தான் டிக்கெட், இவ்வளோ பணம் கொடுத்தா போதும்னும் பொழுது நம்ம அந்த சில்லறையை வாங்குறதுக்கோ இல்லை கரெக்டான ப ஃபேரை வந்து கொடுக்கறதுக்கோ நம்ம தயாராகிறோம். ஆனால் வருவாய்த்துறையிலையோ பதிவுத்துறையிலையோ இந்த மாதிரியான ஆவணங்களை பெறுவதற்கு நமக்கு அந்த நாலேஜ் இல்லாததால் பல பலர் வந்து கஷ்டப்படுறாங்க. நமக்கு இருக்குதுன்றது வேறு விஷயம், பலர் வந்து இந்த விஷயத்துல தான் கஷ்டப்படுறாங்க. மேலும் தலித் லேண்டு பிரச்சனையில் வந்து நிறைய பேர் வந்து விவரம் தெரியாமல் அதை வாங்கிட்டு அவங்களும் வந்து வழக்கில் மாட்டிட்டு கொடுத்தவனும் கொடுக்க மாட்டேன்றான். சில இடங்களில் போயிட்டு அதை எடுக்கவும் லேண்டை எடுக்கவும் முடியாத கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களும் வழக்கில் சிக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கான தெளிவாக இந்த புத்தகங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதற்கான வாசகர் வட்டத்தை உருவாகிறதுக்கு காரணமே இதுதான். அதனால் இந்த புத்தகங்கள் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கு. அதே போல் நாங்களும் படித்த எல்லாருக்குமே இதை கொடுத்துருக்கோம். அதனால தான் இந்த வாசகர் வட்டம்ன்றது உருவாகியிருக்கு. பொதுவாக குமுதம், ஆனந்த விகடன் இந்த மாதிரி புத்தகங்களுக்கும் வீக்லிஸுக்கு தான் மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கும். ஆனால் இது போன்ற நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை எளிதாக புரிஞ்சுக்கிறதுக்கு சாதாரண மக்கள் கூட படித்தா புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த புத்தகங்கள் வந்து எளிமையாக ஆக்கியிருக்கு. அந்த ஒரு விஷயத்தால் தான் நம்ம வந்து இந்த புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
அதனால தான் உருவாக்கியிருக்கோம். இப்போ கூட இன்றைய கருத்தரங்கத்தில் யூடிஆருக்கு சிலர் பார்த்துருக்கோம். ஒருத்தருக்கு வந்து யூடிஆரில் போட்டிருக்காங்க, தப்பாக அவங்க வேற ஒருத்தர் பேர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது, மூணு வருஷமாகவே அதை மாற்றவே இல்லை. ஆனால் ஒரு சில மனுக்கள் வந்து சிறப்பாக அந்த பார்வை எண்களோடு கொடுக்கும் பொழுது அந்த வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆறு மாதத்துலேயும் முடிஞ்சிருக்கு, சிலருக்கு வந்து ஏழு எட்டு மாதத்துலேயும் முடிஞ்சிருக்கு. ஆனால் தொடர்ந்து அந்த அலுவலகத்தை அணுகும்போது மட்டும்தான் அந்த பணிகள்லாம் முடியுது. முடியாமலே நம்ம வந்து பண்ணணும்னா அதுக்கு வந்து சிறப்பான மனுக்கள் மட்டும்தான் செயல்படுது. சிறப்பான மனுக்களை தயாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எல்லாமே மனுக்களை என்ன பண்ணுறோம், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதை எப்படியாவது முடிச்சு கொடுங்க ஐயான்ட்டு ஏதோ கை கூப்பி வேண்டாத குறையாக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ ஒரு தெளிவான மனுக்கள் வந்து இருக்கும்பொழுது அந்த வேலை கண்டிப்பாக முடியுது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து, என்னுடைய அனுபவம் கூட. மேலும் அது போன்ற நான்கைந்து மனுக்களை நாங்களும் வந்து தயார் பண்ணி கொடுத்து அது வந்து பிரமாதமாக முடிஞ்சிருக்கு. அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த நிலம் உங்கள் எதிர்காலத்தினுடைய அந்த ஐந்து புத்தகங்களையும் கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால் இப்போ இன்றைய கருத்தரங்கத்தில் இந்த யூடிஆர் மேல்முறையீடுகளில் வருவாய்த்துறையில் எந்தெந்த வகையிலெல்லாம் நமக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்குறாங்க, எப்படி அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற விஷயமும், சாதாரண நம்ம குடியிருக்கக்கூடிய நத்த நிலங்களில் இதே போல் பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு பேர் வந்து எக்ஸ்ட்ரா பேர் போட்டு வச்சுருக்காங்க, சிலர் வந்து என் வீடு தான் இதுன்ற அளவுக்கு அவங்க பேரும் வருது. இதெல்லாம் வந்து வருவாய்த்துறையிலே தவறுகளும் நடந்திருக்கு. ஒப்படை பட்டாக்கள் விஷயங்கள்ல பார்க்கும்போது இதே போல தான் இருக்குது. ஒப்படை பட்டா ஒருத்தன் போட் பேரில் இருக்குது, ஆனால் அவங்க ஆளே இல்லை. ஆளே இல்லாத ஒப்படை பட்டாக்களும் சில இடங்கள்ல இருக்குது. பார்த்தா அவங்க எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இது போன்ற விஷயங்களும் இருக்குது. பூமிதான விஷயங்களை பற்றி இப்போ எதுவுமே கேட்க வேணாம், அதில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது ஆக மாதத்தில் என்பதால் இது போன்ற விஷயங்களை வந்து இந்த கருத்தரங்கத்தில் உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக நம்முடைய நிலம் உங்கள் எதிர்காலத்தினுடைய நூலாசிரியர் Paranjothi Pandian அவர்கள் இதனை அதற்கான விளக்கத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறார். எனவே அவரை இங்கே வந்து இது இது சம்பந்தமான சிக்கல்களுக்கான விஷயங்களை தெளிவாக உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மோகன் ஏதாவது பேசுறதுன்னா பேச சொல்லுங்க.
இந்த நிலம் உங்கள் எதிர்கால வாசகர் வட்டத்தினுடைய செயலாளர் திரு மோகன் அவர்களை இதை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.